தவறு செய்கிறவர்களை பாதுகாப்பதும் அத்தவறை சுட்டிக்காட்டி காட்டி தட்டி கேட்பவர்களை வெட்டி வீழ்த்துவதும் அதற்கு அதிகாரமும் சட்டமும் துணை நிற்பதும் மிக கொடுமையானது அந்த நாட்டையும் மக்களையும் அழிவை நோக்கி கொண்டு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் ஆட்சியாளர்கள் என்பது தம்பி சேவியர் குமார் அவர்கள் நம்மை சார்ந்தவர் என்பதற்காக நாம் நீதி கேட்டு போராடவில்லை நியாயமாக இந்த பணியை செய்திருக்க வேண்டியது ஆட்சியாளர்கள் தான் ஏனால் அவரை ஒரு அரசு பணியாளர் ஒரு அரசு அலுவலர் அவரை எதிர்பாராமல் யதார்த்தமாக இந்த படுகொலை நிகழ்ந்த இந்த கொலை நிகழ்ந்துடல திட்டமிட்டு பக்கத்தில் இருக்கிற அவருக்கு நன்கு அறிமுகமான வீட்டுக்காரரை அழைத்து வரச் சொல்லி அந்த இடத்தில் ஒரு அருள் தந்தை மட்டும்தான் இருந்திருக்கிறார் மற்றவர்கள் மறைந்திருந்திருக்கிறார்கள் அவர் உள்ளே வந்த பிறகு திட்டமிட்டு பதிமூன்று பேருக்கு மேல் சேர்ந்து தாக்கி அவரை கொலை செய்திருக்கிறார் சென்று விட்டேன் என்கிறார் ஒரு மனிதரை அடித்து உயிர் போகிற அளவிற்கு அடிக்கிறதுக்கு எவ்வளவு எவ்வளவு துடிச்சிருப்பார் கதிரி இருப்பார் கத்தி இருப்பார் அதையெல்லாம் காதிலே வாங்காமல் ஒரு தேநீர் குடித்துக் கொண்டிருந்தார் கொண்டிருந்தார் கதை இதில் எவ்வளோ நீண்ட கால திட்டம் இருக்குது அவர் பேசின குரல் ஒலியெல்லாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் வெளிப்படையாக தெரியும் இது மாதிரி கொலைகள் இங்கே எப்படி நடந்திருக்குது எப்படியான தீர்ப்புகள் வந்திருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் திமுகவில் இதே மாதிரி மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவராக இருந்தவர் ஐயா கிருஷ்ணன் அவர்கள் அவரை கொலை செய்து விட்டார்கள் நடைப்பயிற்சிக்கு காலையில் போகும்போது கொலை செய்து போட்டார் வந்தது அதில் பேர் போட்டார்கள் குற்றச்சாட்டு இந்த வழக்குக்கு தீர்ப்பு குற்றம் சாட்டப்பட்டு சிறைப்படுத்தப்பட்ட யாருமே குற்றவாளிகள் இல்லை அதான் தீர்ப்பு ஆனால் தாவண்ணா கிருஷ்ணன் கொலை செய்யப்பட்டு சகதியில் விழுந்து செத்தது என்பது உண்மை ஆனால் இவர்கள் யாரும் கொலை செய்யவில்லை ஆனால் இறந்திருக்கிறார் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் யாரால் கொலை செய்யப்பட்டார் இறந்தது உண்மை உண்மை வெட்டி கொலை செய்தது வெட்டியவர் யார் யாரும் இல்லை அவரே அவரே வெட்டி கொண்டு அவரே அவரை குத்தி கொண்டு செத்தாரா என்ற கேள்வி எழுமா எழாது இப்படிப்பட்ட தீர்ப்புகளும் சட்டமும் நியாயமும் தான் இந்த நாட்டில் நீண்ட காலமாக இருக்கிறது அதில் எந்த குற்றவாளிக்கும் தான் இல்லை எல்லாரும் வெளியில் வந்து விட்டார்கள் அதிகாரம் அவர்களை பாதுகாக்கிறது நாம் போராடுவது நம் தம்பி சேவியர் குமாருக்கு மட்டுமல்ல தூத்துக்குடியில் ஒரு கிராம அதிகாரி மணல் தடுக்க போனார் என்பதற்காக அடித்து கொலை செய்யப்பட்டார் அதற்காகவும் போராடினோம் அன்னைக்கு அரசு உடனடியாக பயந்து ஒரு கோடி ரூபாய் அவருக்கு அவங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு தொகை வசூலித்து கொடுத்தது அந்த குற்றவாளிகளை கொலை குற்றவாளிகளை சிறைப்படுத்தி வாழ்நாள் தண்டனை வாங்கி கொடுத்தது காரணம் அந்த கொலையாளிகள் திமுக காரர்கள் அல்ல அதே நடவடிக்கை தம்பி சேவியர் குமார் கொலையில் ஏன் நடக்கவில்லை என்றால் அவர்களெல்லாம் திமுக காரர்கள் திமுகவின் ஒன்றிய செயலாளர் தங்கை சொன்னது போல அரசு வழக்கறிஞர் கூடுதலாக வலிமை அருள் குருமார்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் அதே அவர்கள் வாக்காளர்கள் இல்லை என்றால் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று பேசிய ஒரு அருள் தந்தையை இவர்கள் அச்சுறுத்துகிறார்கள் ஜவ வழிபாட்டு ஜவத்தில் ஈடுபட முடியாமல் உன்னை நீக்குவோம் எப்படி இருக்கு நீங்க கர்த்தருக்கு சேவை செய்ய வந்தீங்களா கலைஞருக்கு சேவை வந்தீங்களா கருணாநிதிக்கு சேவை செய்ய வந்தீங்களா இவர்களிடம் கேளுங்கள் என் சொந்தங்களே உங்களுக்கு கர்த்தரா கருணாநிதியா என்று கேளுங்களே கேளுங்கள் ஜெருசலேமா அண்ணா அறிவாலயமா என்று கேளுங்கள் ஒரே வார்த்தையில் பதில் சொல்லுங்க எங்கள் கர்த்தர் அப்படி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் எங்களுக்கு அறிவாலயம் அல்ல எங்களுக்கு ஜெருசலேம் தான் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் வெள்ளை உடையில் கர்த்தர் பெயரை சென்று காளிகள் கூலிகள் கொலைகாரர்கள் நீ எதுக்கு செவிக்கிற தன்னை போல் பிறரையும் நேசிப்பாக ஆமன் என்று சொல்லுகிற நாக்கு அதை அறுத்து முதல்ல கீழே போடும் எதுக்கு வச்சிருக்க நீ எதுக்கு வச்சிருக்க நீ யார் என் பாவத்தை ஒப்பு கொடுக்க ஓம் பாவத்தை எங்கடா ஒப்பு கொடுப்ப பரவிச்சு போல நீ எங்க ஒப்பு கொடுப்ப ஸ்டாலின் இந்த கட்சியும் ஆட்சி இருக்கிற வரைக்கும் தப்பிப்ப பாதுகாப்பேன் ஆனா ஒரு நாள் நான் வந்தேன்னா நீ எங்க ஓடி ஒளிவ உலகத்தின் எந்த ஓரத்துக்கு போனாலும் உன்னை தூக்கு வேணாம் இந்த கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆர் பார்த்து அம்மா சொல்லிட்டு அச்சிக்கு வந்தவன் இல்ல தம்பி கட்சி ஆரம்பிச்சு வந்தவன் இல்ல அண்ணா நாங்கள் செத்தாலும் எங்கள் இனம் வாழ வேண்டும் என்ற கனவோடு வந்த தலைவனின் பிள்ளைகள் அநீதி கண்ட அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனை உண்மையான ஜிகாத் என்ற நபிகளின் மொழியை படித்து வந்தவர்கள் அநீதி அச்சமின்றி துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனை உண்மையான புரட்சியாளர் இயேசுரானின் வழியில் வந்தவர்கள் அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே இந்த பூமிக்கு நான் வந்தேன் என்ற பிரானை நம்புகிறவர்கள் எங்க அநீதி நடக்கிறதோ அக்கிரமம் நடக்கிறதோ அதையெல்லாம் தடுப்பு வருவேன் என்று பொதித்த கிருஷ்ண பரமாத்மாவின் வழி வந்தவர்கள் நீ ஜும்மா போட்டு கோட்டில் சரணடைஞ்சிட்ட அதிகபட்சம் ரெண்டு ஆண்டு இருக்குமா திமுக ஆட்சி ரெண்டாண்டு நீ கும்பிட்டு விழுந்தா கூட்டம் ஒரு வயல உட்கார மாட்டான் ஓடி போயிடுறான் நீ நூறு கோடி முன்னாடி உட்கார்ந்து மக்கள் உன்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாங்க ராஜா மக்கள் உனக்கு அருகில் இல்லை அருகில் இருக்கிற மாதிரி நடிக்கிற தம்பி சேவியர் குமார் தவறு பண்ணிட்டார் அவர் எதிர்த்து கேள்வி கேட்டார் உனக்கு பிடிக்கல உனக்கு தொந்தரவு செய்கிறார் வழக்கு கொடு காவலர்களிட்ட ஒப்படை அவர் செய்து சட்டப்படி குற்றம் என்றால் தண்டனை கொடுக்கட்டும் வழக்கை நாங்கள் பார்த்துக்குறோம் அதுக்காக வார வச்சு கொலை பண்ணுறது இப்போ காவல்துறை கூடுதலான ஒரு பணியை எடுத்துருக்குது புணத்தை பதக்கிற வேலையை முன்னாடிலாம் நாங்கள் ஓட்டுற போஸ்டர் தான் கிழிச்சிக்கிட்டு இருந்துச்சு அது என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னா நீங்கள் ஓட்டின போஸ்டர்லாம் கிழிச்சம்னு சொல்கிறதுக்கு இந்த கொரோனா வந்து சத்தும் போது ஒரு பணத்தை கூட எடுத்து பதக்க போலீஸ் வரலையே வரல இனிமே யார் செத்தாலும் முதல்ல இந்த ஆமா அவங்களுக்கு அழிச்சு ஐயா அந்த பொணம் வந்து இருக்குதுங்க அந்த புதைச்சிட்டு போங்க காவல்துறைக்கு ஒரு ஒரு கம்பீரம் இருக்கு ஒரு கண்ணியம் இருக்கு அந்த இலையில தான் நிக்கணும் அந்த இலையில தான் நிக்கணும் உங்களை இவ்வளவு கேவலமா நடத்துறான் அவனுக்கு விசுவாசம் காட்டிட்டு இருக்கிறீங்க அவன் வீட்டில இருந்து கிளம்புனா ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு அப்படியே நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தண்டி மாமா சா வந்தாலும் போக முடியாது வெளிக்க வந்தாலும் போக முடியாது அப்படியே நிற்கணும் இந்த வெயிலில் நிற்கணும் மழையிலன்னு நிக்கணும் இவர் சார சரணி எழுபது வண்டியில் அப்படியே போவார் இசட்டு பிரி ஓய் பிரி பாதுகாப்புல போய் பிடுங்குவார் இவர் வேமா போவார் இவர் அப்படியே நிக்கணும் எங்க பாகிஸ்தானுக்குள்ள போற இல்லை பங்களாசுக்குள்ள போறியா இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்க வரும்போது எப்படி எனக்கு கும்பிடுவ அப்போ வந்து அர்ச்சனை தட்டை அப்படி ஆராதனை தட்டை காட்டு அப்படின்னு நிற்பான் அதில் ஆசிச்சு வச்சிருப்பான்னு பயப்பட மாட்டான் ஆனால் பதவிக்கு வந்துட்டா பக்கத்தில் வராத பக்கத்தில் வராத ஏன் பயம் ஏன்னா அந்த தேர்தல் நேரத்தில் கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றுறதில்லை மக்களை சந்திக்க பயம் எந்த மக்கள் வாக்கு செலுத்தி பதவியை கொடுத்தானோ அவனை பார்க்க பயம் அப்படின்னா நீ நேர்மையிட்டிருவேன் தலைவன் எப்படி இருக்கணும் தெரியுமில்ல எங்கள் தாத்தா காமராஜ் மாதிரி இருக்கணும்லா தலைவண்ணா ஏ அம்மா செத்து போயிட்டா பெத்த தாய் சிவகாமி செத்து போயிட்டா கொல்லி வைக்கிறாரு கொல்லி வச்சு திரும்பி பக்கத்தில் இருக்கிற அதிகாரிகள் அமைச்சர்கிட்ட கேட்குறாரு ஜவஹரை கைது பண்ணி வச்சாங்க யார் ஜவஹர் தெரியுமில்ல சொந்த அக்கா மகன் மகன் சொந்த தங்கச்சி மகனை கைது பண்ணிட்டுல இல்லையான்னு கேட்ட தலைவன் அம்மாவுக்கு கொல்லி வச்சிட்டு அவன் நேர்மையால நீங்க அப்படியா ஸ்ரீமதி செத்தா தற்கொலை பண்ணி அது தற்கொலை இல்ல அது கொலை இது மக்களுடைய மனச்சான்று மக்களுடைய உள்ள குமரல் அதுக்கு விசாரணை கிடையாது ஒன்றும் கிடையாது தூத்துக்குடியில் பதினஞ்சு பேரை சுட்டு கொண்டான் அந்த காவல்துறை அருணா ஜெகதீஷன் அம்மா நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை இந்த நாட்டில் ஒரே ஒரு அரசியல் கட்சியின் பிரதிநிதி நான் மட்டும்தான் மூணு மணி நேரம் நின்று சாட்சி சொல்லியிருக்கேன் ஒருத்தரையும் கூட்டி விசாரிக்கல அந்த அம்மா கொடுத்த தகவல் தாக்கல் இன்னும் ஆறு முடியாது ஒரு வருஷமா போகுது ஒரு நடவடிக்கை இல்லை சுத்தமே அதில் ஈடுபட்டவன் எல்லாருக்கும் பதவி உயர்வு பணி பாதுகாப்பு இது ஒரு அதிகாரம் இது ஒரு ஆட்சி முறை அதே மாதிரி தான் இதையும் கடத்தி விட்டு காலம் கடத்தி விட்டு அது திசைந்து இருப்பது சேவியர் அது கோயிலுக்குள்ளே இருக்கிற கணக்கு வழக்கை கேட்டார் அதெல்லாம் இல்லை அவன் ஒவ்வொன்றும் கேட்டான் இந்த மண்ணில் இருக்கிற மக்களுக்கு மனச்சான்றுன்னு ஒன்று இருந்தால் அவங்க நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள் நீங்கள் இந்த மண்ணின் வளம் களவு போதை பார்த்து கொண்டு உங்களால் எப்படி நிம்மதியாக உறங்க முடியுது இந்த மலை உங்களுதா உங்கள் சந்ததியினுடையது இல்லையா எத்தனை கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இயற்கையின் அருங்கொடையாக இந்த பூமி நம்ம நமக்கு வந்த இந்த மலை கேரளாவில் அவன் வெட்டாமல் அவன் மலையை வெட்டாமல் நம்ம மலையை வெட்டிட்டு போகிறான் மலை இல்லைன்னா நிலம் பாலைவனம் ஆயிரும்னு உங்களுக்கு தெரியாதா இந்த அருள் குருமார்கள் இந்த பங்கு தந்தைகள் இந்த ஆயர்கள் அது குறித்து வாய் திறக்காதையே உங்கள் ஜபம் உங்கள் தொழுகை உங்கள் பூஜை இந்த மலையை அரங்கம் வளர்த்து அரை அங்களை வளர்த்து காட்டுமா வளர்த்து காட்டுமா சொல்லுங்க அதை பத்தி கவலையப்படுறதில்ல மலையை அறுக்காத சிதைக்காத என்று போராடி இவன் தலையை இருப்பதை நீ எப்படி சைத்து கொண்டிருக்கிற என்னது கணக்கெட்டா காட்டு இல்லைன்னா உட்காந்து பேசி அவனுக்கு விளக்கமளி அடிச்சே கொள்வதுன்னா அடித்து தாக்கி கொள்வதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களில் ஒன்று என்ன தெரியுமா என் அன்பிற்குரிய சொந்தங்களே மாதா சிலை இவனை எல்லாம் மறுபடி தேவாலயத்துக்குள்ள எப்படி நீ விடுவ எப்படி அனுமதிக்கிற எப்படி அனுமதிக்கிற மாதா சிலை வழிபாட்டுக்கு வழிபாட்டுக்குரிய ஒரு ஒரு சிலையா அது கொலை அது எப்படி அது அதை நாங்க தான் கேட்கணும் நீங்க எவனும் கேட்க மாட்டிய நீ போடு மறுபடியும் உதயசூரியனுக்கு போடு அவன் வீட்டில் விடிய உனக்கு வாழ்க்கை முழுக்க இருள் தான் ஒன்றும் நடக்க போறதில்லை நாங்கள் வந்து இதை ரெண்டு கோடி கட்டு மிரட்டுறப்பட யார்கிட்ட மிரட்டணும் ஸ்டாலின் இல்லை உதயநிதி ஸ்டாலின் யார்கிட்ட மிரட்டணும் யார்கிட்ட மிரட்டணும் ஏன்டா திருட்டு சாராயம் கள்ளச்சாரையும் செத்த அவனுக்கு ஓடி ஓடி போய் பத்தாய் பத்து லட்சம் கொடுத்தியே அவெல்லாம் மிரட்டி மரட்டி தான் காசு கொடுத்தானே ஏன் என் வித்தவன் போறான் வால் கள்ளச்சாரம் எங்காச்சு வித்தம்பரம் எங்க எங்கள் மாட்டி பொம்மன் ஓடி போய் பத்து லட்சத்தை வாயில் அடைச்சி மூணு கால கொடுமை நான் கூட சொன்னேன் சாகிறதுனா யாரும் விஷத்தை குடிச்சு சாகாதியே கள்ளச்சாரத்தை குடிச்சு எடுத்தீங்கன்னா பிள்ளை குட்டிக்காவது ஒரு பத்து லட்சம் கிடக்கு கிடைக்கும் அப்படியா செத்து தொலைங்கன்னு கூட சொன்னேன் அரசை பாருங்க எவ்வளவு நேர்மை உண்மை ஆட்சி நடத்துவது பாருங்கள் தலைமுறைவாகிவிட்டார் ரேகாங்கிற ஒரு தங்கச்சி கருணாநிதி அவன் எப்படி அவங்க அப்பா பேர் வச்சாரு கட்சியில கருணாநிதி குடும்பத்துல கருணாநிதி குடும்பத்துல பேர பிள்ளைகள் பேத்திகள் ஒரு திக்கு ஒரு பிள்ளைக்கு கருணாநிதி பெயர் தெரியும் ஏன்னா அந்த பையன் திருட்டு பயில வந்துடுவான்ட்டு அவன் கட்சியில யாராவது இப்ப சமீபத்தில் ஆனா என் கட்சியில பிறக்கிற பிள்ளையெல்லாம் பிரபாகரன் பிரபாகரன் என்று பெயர் தாங்கி பிறகு அப்படி அப்படி ஒரு கட்சி வச்சிருக்கியதோ அந்த காலத்தில் அப்பா இதை மறந்து கருணாநிதினு பேர் விஷார அது பாரு என்ன பண்ணிருக்குன்னு ஒரு பதினேழு வயசு பிள்ளை வேலைக்கு செய்ய வந்த பிள்ளையை சித்திரது பண்ணி குடும்பப்படுத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் குடும்பம் அதை எதிர்த்து பேசினால் நம்மளை கொல்லக்கூட வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் ஒரு பச்சை பிள்ளை துணிஞ்சு வந்து ஊடகத்தில் சொல்கிறான் எல்லா காவல் நிலையத்துக்கும் புகார் அளிச்சா வேலை செய்யலை கடைசியாக சொந்த ஊரில் போய் அது செய்தியான பிறகு நம்மளெலாம் அதை பிரச்சனை ஆகின பிறகு வருது பிரச்சனை இல்லைன்னா மூடியிருப்பாங்க அப்போ ஒரு பையனை காதலிச்சா அந்த காதலை நாங்கள் கடற்கரையில் சந்திக்க விட்டோங்க நீ சரியான ஆத்தாள் கம்பனுக்கு மருந்தால் நேராக அம்மா பாட்டத்தில் சொல்லியிருக்கணும் இந்த பிள்ளை ஒருத்தனை காதலிக்குது அது என்னன்னு பாருங்க நீ இதுக்கு காதலனோட பேச விட்ட என்னை கூட்டி கொடுத்தியாப்போ என்ன வேலை பார்த்த இவன் எவன் செத்தாலும் காதல்ல சொல்லி இப்ப என் தம்பியை காதல்ல சொல்ல முடியாது கல்யாணம் மாதிரி குழந்தை இருக்க முத்துக்குமார் செத்தாங்க என் மக்களை ஈழத்தில் கொன்றான் கேட்காம இருக்க என்ன காதல் தோல்வின் தங்க கருணாநிதி தங்கை செங்கடி தீக்குளிச்சாங்க காதல் தோல்வி எல்லாருக்கும் ஒரு காதல் தோல்வியை போட்டு அப்படி கதை முடிப்பான் எப்படி இருக்கு அதே மாதிரி தலைமுறை வாய்விட்டார்கள் என்ன தலைமறைவனால் இதுக்குள்ளே தானே ஆகுறாங்க எங்கள் பிள்ளைகளுங்க முகனு உள்ள ஒரு எழுத்து எழுதிருவாங்க அவனும் எழுதியிருக்க மாட்டான் எவனாவது ஒருத்தன் எழுதியிருப்பான் ரொம்ப பிடிச்சிருக்கும் அதை கடத்துவான் இப்போ கூட ஒரு ஒரு கருத்து படம் ஓடுதுங்க ஒரு சித்திரம் ஐயா ஸ்டாலின் வந்து கக்குல்ஸுக்கெல்லாம் படத்தை போட்டு அவங்க அப்பா பேர வைக்கிறாருங்க அப்படி ஒரு படம் வருது அது ரெண்டு பேர் எதையும் விட்டு வைக்கிறதா இல்லையா எல்லாத்தையும் அவங்க அப்பா பேர் தான் வைப்பாரான் அப்படின்னு இந்த படத்தை கடத்த கைது நான் தான் ஆயிரம் பேர் கடத்திருக்கேன் வா என்னை கைது பண்ணு பாப்போ நீ நான் ஆள் பார்த்தான விளையாடுற என்னை தடவை தொடு தொடு பாலின்னு ஒரு தம்பி அவனும் போடல எவனோ எழுதுனதா முன் நகர்த்திட்டான் உடனே தூக்கி பதினஞ்சு நாள் உள்ளது ஒரு எழுதுறது இதெல்லாம் குற்றம்ங்க அவங்க வாங்க விசாரணைக்கு நாங்க உள்ளதுக்கு வச்சு பதினஞ்சு நாள் இந்த குண்டாசு இந்த ஒருத்தருகம் பாருங்க இந்த ஐபிஎல்ல போராட்டத்தில் போராடணும் இவன் மேலே குண்டாசுங்க தொண்ணூறு நாள் தொண்ணூறு நாள் உள்ள இந்த கார்த்திக் இவனை இவனை பார்த்தாலே பாவப்படுவோங்க புலி சிங்கம் கூட இவனை போய் கடிச்சே அடிச்சு என்னடான்னு போயிடும் அவன் குண்டாசு ஆனால் மலையை வெட்டுறவன் அவன் தேசிய தலைவன் சாராங்க ஆகி அவனில் தலைவன் தலைவன்ற அவன் மாவட்ட செயலாளர் அதிகமா குளபர் அமைச்சர் நாகர்கோவில் யாரும் கெடுக்க தேவையில்லைங்க இந்த மனோ தங்கராஜ ஒரு பயபாட்டம் அந்த பால் வியாபாரி கேளுங்க பால் வியாபாரி இங்க வா பால் விற்கிறியே மாடுங்க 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 அது கொழுப்பு குறைவா இருக்கிறப்பால் கொழுப்பு அதிகமாக இருக்கிறப்பால் என்ன கொழுப்பு உனக்கு நீனும் வாழ்நாள் முழுக்க அமைச்சராக இருந்தலாம் தான் நினைக்கிற உன் மகனுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிற விட்டுருவேன் நினைக்கிறேன் நீ வெல்றதுக்கு என் பிள்ளைய வந்து கெஞ்சிரான் நான் இனிமேல் தலையில் விடுங்க கண்டுக்கல உனக்கும் அந்த ரமேஷ் பாபா அவனுக்கு உனக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை அவன் அவன் மகனுக்கு சீட்டு கேட்குறான் நீ ஓ மகனுக்கு சீட்டு கேட்குறா ஆடு எவ்வளோ நாளைக்கு ஆடுவீங்கன்னு பார்க்குறேன் உங்கள் தலைவர் உங்கள் முதல்வர் மகனுக்கு பட்டம் சுட்டி நாட்டை ஆள வச்சிடலாமு நினைக்கிறாரு என்னடா கருணாநிதி குடும்பத்துக்கு பட்டா போட்டிருக்காடா என் தாய்நாடு தமிழ்நாடு பரம்பரை பரம்பரை சொத்தா உங்களுக்கு ம் உதநிதியை முதலமைச்சராக்கி நாட்டை ஆள விட்டு நாங்கள் மனு கொடுத்துட்டு வீதியில் நின்று போராடுவோம் நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கேன் நடத்துங்க நான் ஒன்று ஒன்ற நிவாரணம் ஒரு கோடி ரெண்டு கோடிலாம் என் மாயிருக்கா சுற்றிக்கிட்டு போ நீதியை கொடு குற்றவாளிகளை பிடிச்சி ஒழுங்காக தண்டனை கொடுத்து சிறைப்படுத்து எதுக்கு கொண்டான அவன் வாய் மூலம் வாக்கு மூலம் வாங்கு சரணடைஞ்சிருக்காள் ராபிசன் என்னடா நடந்தது ஏன்டா கொலை பண்ணிங்கன்னு கேளு அவன்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கு வாங்கு வாங்கி வெளியில் விடு உண்மையை கொண்டு வா உரிய தண்டனையை கொடு அவ்வளோதான் நீ ஒன்றும் எங்களுக்கு பணம் காசுலாம் அதெல்லாம் நாங்கள் ஆளுக்கு நூறு போட்டாலே எங்களுக்கு இருக்கு நீ அனாத பை ஒருத்தரும் கேட்க ஆளுன்னு நினைக்காத பல கோடி தமிழ் மக்களின் உணர்வு சேவியர் குமார்ங்கிறது ஒற்றை உயிரல்ல கோடிக்கணக்கான தமிழ் மக்களின் உணர்வு அவர் செஞ்ச தவறு தனியாக வந்துட்டான் தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு கட்சியில் ஒருத்தன் உயிருக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் தானாக தெருவில் இறங்கி நீதியை கொடு என்று என்றால் சேவியர் குமாருக்கு தான் சொந்தங்களை வச்சிருக்காங்க இதே ஆம்புலன்ஸ்ல தான் பல பேரை ஏத்தி நம்ம அனுப்ப வேண்டியது இருக்குது உன்னால செய்ய முடிஞ்சது என்ன என் தங்கச்சிக்கு பணியை நீக்கி விடுவே அவள் பிஹெச்டி ஒன்றா ஒன்னாவுக்கு படம் நடத்த விடுவேன் அவமதிப்ப இவ்வளோதானா செய்ய முடியும் இவ்வளோதான் செய்ய முடியும் நேர்மையான அதிகாரிகளை நீங்கள் எங்கே வச்சுருக்க ஐயா சகாயத்தை என்ன பாடுபடுத்தினீங்க நீங்கள் முதல்ல டாஸ்மார்க்கில் போட்டீங்க அப்படின் போட்டிங்க ஏன்னா நேர்மையான அதிகாரிகளை மறக்க வேண்டிய ஒழிக்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கு அதே மாதிரி தான் காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் உங்களை ஒன்றும் குறைச்சல்லை நீங்கள் சொல்ற வேலையை செய்வீங்க அவ்வளோதான் ஆனால் நீங்க நியாயமா உங்களுக்கு இதுக்கு விசாரணைன்னு தேவையில்லை வெளிப்படையான கொலை குற்றம் நிகழ்ந்தது எல்லாருக்கும் தெரியுது அதுக்கு மேலே விசாரணைங்கிறது தேவையற்றது குற்றவாளிகள் யார் யாருன்னு தெரியும் ஒருத்தனை கூப்பிட்டு விசாரிச்சிங்கன்னா நாங்கள் இவ்வளோ பேர் செஞ்சோம் சொல்லிடப்போம் உரியவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் சட்டப்படி அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கணுங்கிறத எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்ட கோரிக்கை அதை நீங்கள் செய்யணும் இப்போ நேரம் இல்லாதனால நிறைய பேர் கண்டித்து பேச இருக்கிறாங்க ஏன்னா மாலையில் கூட்டம் இருக்கு அதுலேயும் இதை தான் பேசுவோம் அதனால் நியாயமாக நீங்கள் காவல்துறை அதிகாரிகள் மேலே நான் நம்பிக்கையும் மதிப்பெண் வச்சுருக்கேன் நீங்கள் செய்வீங்கன்னு நம்புகிறேன் நீங்கள் இந்த எம்எல்ஏ இந்த அமைச்சர் மனோ தங்கராஜ் பேசுகிற கேட்காது அவர் இன்னைக்கு இருப்பார் ரெண்டு வருஷம் கழிச்சு எங்கே இருப்பார்னு தெரியாது ஆனால் இங்கே தான் இருப்பேன் நான் இங்கே தான் இருப்பேன் அவருக்கே பாதுகாப்பு இல்லையா நம்ம தான் பாதுகாப்பு அவரு அவரு ஒரு கோட்டையில் ஒரு செங்கல் நாங்கள் அப்படி இல்லை நாங்களே கோட்டை நாங்களே கொட்டை எங்களுக்கு யாரும் கேள்வி கிடையாது எவனுக்கும் கை கட்ட வேண்டியதில்லை தலைவர் கோவிச்சிப்பாரோ அவர் கூட்டணியில் சேர்ப்பாரோ இல்லை சேர்க்க மாட்டாரோ இந்த வாட்டி நமக்கு சீட்டு இருக்குமா ஒரு மயில் கவலை எங்களுக்கு கிடையாது நாங்களே நினைப்போம் நாங்களே போட்டி போடுவோம் நாங்களே சண்டை போடுவோம் உரிய நீதியை பெற்று கொடுத்துட்டா நல்லது இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் இதை பேசுவோம் தேர்தல்லையும் தினம் பேசுவோம் இதை பார்த்து உரிய நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்டிருக்கிற எங்கள் குடும்பத்துக்கு நீதியை பெற்றுக் கொடுங்க என்று அன்பாக நான் கோரிக்கை வைக்கிறேன் அந்த பிள்ளைகளை பாருங்கள் ரெண்டு பெண் பிள்ளைகள் அவர்கள் படிப்பு இருக்குது அவர்கள் எதிர்காலம் இருக்குது அவர் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையில் நீங்கள் இடைநீக்கம் செஞ்சீங்க அவருக்கு பணி நிரந்தரமாக பணி கொடுக்கும்போது அவருக்கு ஒரு வாழ் வாழ்க்கைக்கான ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் நீங்கள் செய்யலன்னா அது நாங்கள் போராடி பெறுவோம் அதிலெல்லாம் ஒன்றும் எங்களுக்கு ஒன்று அதை விட்டால் வேலையும் இல்லை எங்களுக்கு நாங்கள் செய்வோம் ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் முன்வைக்கிற கோரிக்கை கொலையாளிகளை சட்டத்தின் முன்பு நிறுத்தி உரிய தண்டனையை நீங்கள் பெற்றுக் கொடுக்கணும் அதில் நீங்கள் செஞ்சது எதுவுமே நியாயத்தில் இல்லை உடலை உரியவர்களிடத்தில் ஒப்படைத்து குடும்பத்தில் ஒப்படைத்து பாதுகாப்பாக நின்று அடக்கம் செய்ய நீங்கள் அனுபவிச்சிருக்கணும் அது இல்லை நீங்களே செஞ்சிட்டீங்க எங்கள் பிள்ளைகள் அதிகப்படியாக ஆசைப்படுவது தனக்கு ஒருவேளை மரணம் நிகழ்ந்தால் புலிக்கொடியோடு என்னை போர்த்து போர்த்தி புதையுங்கள் என்பதுதான் அதையும் கூட நீங்கள் செய்யவில்லை அதையும் செய்யவில்லை அவசர அவசரமாக ஏதோ நீங்கள் அடக்கம் பண்ணிட்டு ஓடிட்டீங்க நீதிமன்றத்தில் நாங்கள் முறையிட்டோம் எங்களுக்கென்று ஒரு கல்லறை இருக்கு நாங்கள் அங்கே எடுத்து எங்க கல்லறை கொண்டு போய் நாங்க புதைக்கணும் அத நாங்க செய்வோம் எதுலயாவது ஒரு துளி நேர்மையா நீங்க நடக்கிறீங்களா பாருங்க அப்ப மனச்சான்றுன்னு ஒன்னு இருக்குதா இல்லையா ஒப்பன் சத்தா மட்டும் அப்படி அழுது கடற்கரையிலதான் நான் புதைப்பேன் அது மட்டும் இருக்கிறது அத விடுதலை போராட்ட வீரர் பதினைஞ்சு ஆண்டுகள் சிறையில் இருந்தவர் பதினாறு ஆண்டுகள் இருந்த ஜவஹர்லால் நேரின் வாரிசு தூக்கு மருதுபாண்டியர்களின் வாரிசு தீரன் சின்னமலையின் வாரிசு எவனாவது மனச்சான்று சொல்றா காமராஜ் முத்துராமலிங்க தேவர் நம் தாத்தாக்கள் நம்ம அண்ணாவும் சமகால ஆல்கள் தன்னடா ஒன்பது ஆண்டுகள் நம் தாத்தா முத்துராமலிங்க தேவரும் காமராஜர் இந்த நாட்டு விடுதலைக்கு ஜெயிலிருந்து கண்ணடா வேற இருங்க அண்ணா இந்த நாட்டு விடுதலைக்கு ஜெயில இருந்த ஒரு நாள் சொல்ற யாராவது சொல்லு எங்க ஐயா நல்ல கண்ணும் கருணாநிதி ஒரு வயசு ஆளுகிறேன் ஐயா ஆறாண்டு கால ஐயா நல்ல கண்ணு மீச முடிய அப்படி புடுங்கி ஒவ்வொன்னா சுருட்டால சுருத்தி சித்திரவதை செய்யும் போது போராட்டத்திலிருந்து விலகாத மாபெரும் வீரண்டா வாழும் நம்ம ஐயா நல்ல கண்ணு இந்த நாட்டில் வகித்த பதவியை சொல்றான் மனச்சான்றோட ஒரு தமிழ மான தமிழ வார்டு கவுன்சிலர் சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் கோவையில் பாராளுமன்றத்துக்கு போட்டியிடும் போது சிபி ராதாகிருஷ்ணன் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு சிபி ராதாகிருஷ்ண ஆதரிச்சு நல்ல கண்ட தோக்கடிச்ச நாய்கள் தான் இவங்க இவங்களை போய் பேச்சுக்கிறேன் இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடவேங்க போராட்டத்தில் கருணாநிதி பங்கு எல்லாம் கடற்கரை எப்படா உங்க குடும்ப கல்லறையாச்சு புலித்தவன் புதவலி வேலனாச்சார் எங்க இருக்கு எங்கடா காமராஜர் கக்கலுக்குடா சீவானந்தம் சிங்கார கடற்கரையில் வந்து ரெண்டு ரெண்டு ஏக்கர் நூறு கோடி சமாதி எண்பது கோடி சமாதி பேத்து எடுக்கல நான் பிரபாகரன் மகன்டா வந்துகிட்ட ஆட்டம் போடுது அங்கதான் புதைப்பேன் வழக்கு ராவோட ராவா நடத்தி அதை வாங்கி புதைக்கிறது அப்படித்தானே எங்களுக்கு இருக்கும் எங்க பிள்ளை எங்க இடத்துல புதைக்கணும் அப்படித்தானே இருக்கும் நானும் தான் எங்க அப்பாவுக்கு என் சொந்த இடத்துல அடக்கம் பண்ண எங்க அப்பாவுக்கு நினைவிடம் கட்டுறேன் ஏன் காசுல கட்டுறேன் உங்களை மாதிரி மக்கள் காசுல நூறு கோடி இருநூறு கோடி திருடி கட்டுறது எதோ ஆடுங்க பம்பரங்க தான் தம்பி ஏன்னா சின்ன வயசுலேருந்து என் மனசுக்குள்ளே பதிஞ்சது அதை தான் பம்பரத்தை சுற்றி விடுவோம் அப்படி சுற்றி விட்டோம்னா அவர் ஆடுவார் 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 கண்ணுக்கு ஆணியும் தெரியாது பம்பரம் சுற்று தான் நிற்குதான்னு தெரியாது அவ்வளோ வேகமாக சுற்றுவார் ஒரு தடவை அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பான் அவர் தள்ளாடி விழுந்து கிரு கிருன்னு சுற்றும் போது ஆக்கிற ரெண்டா பிழங்கு ஓடுவார் அதே மாதிரி நீ நீ ஓஞ்சி டயர்டாயி உக்காருவா பாரு மண்டையிலே போடுவேன் ஒன் சூரியன் ஒரு பக்கம்தான் என் ஜூரியனை பார் எங்களா கொடி பார் எல்லா பக்கமும் சுடர் விட்டு எரிவும் பார்த்துக்க உன்னை மாதிரி அர்த்தமில்லாத பூ மஞ்சள் கர்ப்பூ சுடி சுற்றிக்கிற காடுகளில் புலி விலங்குகள்லேயே விலங்குகள்லேயே மானமுள்ள விலங்கு புலி பசிச்சு கிடக்கும் பல நாள் ஓடி வேட்டையாடும் அடிக்கிற விலங்கு வந்து வலதுகை பக்கம் இல்லாமல் இடதுகை பக்கம் தான் சாப்பிடாம போயிடும் ஏன் தன் வீரத்துக்கு இழுக்குன்று அதனால தான் எங்கள் பாட்டன் சோழன் தன் கொடியில் புளியை பொறிச்சான் அதனால தான் அவன் பேரன் பிரபாகரன் தன் கொடியில் புளியை பொறிச்சான் அதனால தான் அவன் பிள்ளைகள் நாங்கள் புளியை பொறிச்சிருக்கான் பார்த்து நடந்துக்க ஒழுங்கு மரியாதையை எடுத்து பாராட்டுக்கள் நன்றி என்று சொல்ற மாதிரி நடங்க இதை செஞ்சா நன்றி மகிழ்னா போட பன்றி பார்த்து